இரவு நேரத்தில் உங்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகிறது. நாடிய உயிர்களை அல்லாஹ் கையில் வைத்துக் கொண்டு மீதமுள்ள உயிர்களை அல்லாஹ் திரும்ப தருகிறான் என்று அல்லாஹ்வுடைய வாக்கு. நீங்கள் ஒவ்வொருவரும் உறங்கச் செல்லும் பொழுது ஒது செய்யுங்கள், தொழுகைக்கு ஒது செய்வதை போல. காரணம், அந்த உறக்கத்தோடு நம்முடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டால் அது ஒரு சாந்தி சமாதானமான மரணமாக, அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய மரணமாக அந்த மரணம் அமைய வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வே, நான் உறங்கச் செல்கிறேன், என்னுடைய இந்த உறக்கத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் நீ பொறுத்துக் கொண்டு எனது இந்த உறக்கத்தோடு எனக்கு மரணம் நிகழ்ந்தால் அந்த மரணத்தை உன்னுடைய அருளுக்குரியவர்களுடைய மரணத்தோடு, உன்னுடைய அன்பிற்குரியவர்களுடைய மரணத்தோடு எனது மரணத்தை நீ ஆக்கியா அல்லாஹ் என்கிற அருமையான துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அன்பர்களே.